சிம்பிளாக ஈஸியாக எக் இல்லாமல் சாக்லேட் டோனட்டும் அதுக்கப்புறம் சாக்லேட் கப் கேக்கும் பண்ண போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பட்டர் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம மைதா, ஒயிட் சுகர் இல்லாமல் பண்ண போகிறோம். பர்ஃபெக்டான ஒரு வெயிட் லாஸ் recipe ன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். ஈவன் நீங்கள் ஸ்கூலுக்கு கூட கொடுத்து விடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து 2 பழம் எடுத்துக்கலாம். நல்ல பழுத்த பழமாக இருக்கணும். அதான் வந்து பார்த்திங்கன்னா கப் கேக்குக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கணும். இதை வந்து மிக்சியில் போட்டு அரைக்க வேணாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதுக்கப்புறமா ஆயில் வந்து 1/4 கப், ப்ரௌன் சுகர், அதுக்கப்புறமா வனிலா எசன்ஸ். ப்ரௌன் சுகர் இல்லை அப்படின்னா நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணலாம். இல்லை அப்படின்னா வெல்லத்தை நீங்கள் துருவி போடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணணும், கட்டிகள் இல்லாமல். இப்போ கோதுமை மாவு 3/4 cup, cornflour 2 table spoon, cocoa powder வந்து பார்த்திங்க அப்படின்னா 1/4 cup, baking powder, baking soda. இதை போட்டுட்டு ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா கட்டிகள் இருக்கக்கூடாது, அதாவது லம்ஸ் வந்து இல்லாமல் இருக்கணும். இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பால் ஊற்றணும். கிட்டத்தட்ட 3/4 கப் பால் நமக்கு தேவைப்படும், கோதுமாவோட அந்த கன்சிஸ்டன்சியை பொறுத்து. நான் சூடான பால் தான் ஊற்றிருக்கேன். நீங்கள் வார்ம் மில்க் இல்லைனா காய்ச்சி ஆற வச்ச பால் எது வேணாலும் ஊற்றலாம். ஆனால் சில்லுன்னு வந்து ஊற்றிடாதீங்க. ஸோ இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா சாக்லேட் சிப்ஸ், அதுக்கப்புறமா அந்த கன்சிஸ்டன்சிக்காக நம்ம எக்ஸ்ட்ரா வந்து கொஞ்சம் பால் ஊற்றுறோம். ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான். முட்டை இல்லாமல் பண்ணுறதுனால உங்களுக்கு அந்த ஸ்மெல்லெல்லாம் எதுவுமே இருக்காது. கிட்டத்தட்ட ஒரு 3 டேஸ் வரைக்குமே இது கெட்டு போகாது. இதில் யூஸ் பண்ணியிருக்க ஆயில் வந்து ஃப்ளேவர் இல்லாத ஆயிலாக இருக்கணும். சன்ஃப்ளவர் ஆயில் கரெக்டாக இருக்கும். நீங்கள் கடலெண்ணெய், நல்லெண்ணெய், அதுக்கப்புறம் ஆலிவ் ஆயிலெல்லாம் யூஸே பண்ணிடாதீங்க. இப்போது ஒரு ஜிப்லாக் பவுச்சில் போட்டுக்கலாம். ஏதாவது உங்கள்கிட்ட ஏதாவது ஒரு கவர் இருக்கும். ஸோ அதில் போட்டுட்டு நம்ம ஈஸியாக வந்து கப் கேக் வந்து ஷேப் பண்ண முடியும். டோனட்டும் அப்படி தான். இந்த donut cup கேக் மோல்டில் வந்து கொஞ்சம் ஆயிலோ பட்டரோ தடவிக்குங்க. அதுக்கப்புறமா இது மாதிரி நம்ம donut ஷேப்பில் பண்ணிக்கலாம். யூஸ்வலாக donut எப்போவுமே ஆயிலில் ஃப்ரை பண்ணி சாப்பிட்றது நல்லது கிடையாது. ஸோ இப்படி பண்ணும்போது நம்ம பேக் பண்ணும்போது ஆயிலும் ரொம்ப தேவையில்லை, ஆயிலையும் அப்சர்வ் பண்ணிக்காது, ஆயில் ஸ்மெல்லும் வராது. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் கெட்டு போகாமே இருக்கும். ஸோ நமக்கு வந்து அந்த கில்ட்டி இல்லாமல் நம்ம சாப்பிட்லாம். இந்த மாதிரி அழகாக ஷேப் பண்ணிக்கோங்க. இந்த மோல்டு இருந்ததுன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இல்லை அப்படின்னா நீங்கள் சின்ன சின்ன கப்ஸை வச்சு கூட நீங்கள் பண்ணலாம், இடையில சின்ன டம்ளரை வச்சு. ஸோ இந்த மாவுலேயே நான் 2 பண்ணுறேன், டோனட்டும் கப் கேக்கும். அதே மாதிரி கப் கேக்குக்கும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா தேவையான அளவு ஊற்றிடணும். இப்போது இது முக்கால் வாசி தான் இருக்கணும். ஏன் அப்படின்னா மேலே வந்து ஃபுல்லாக போட்டிங்கன்னா பொங்கி வந்துடும் மேலே அதிகமாக.
இப்போது ப்ரீஹீட் பண்ண ஓடிஜில் அவனில் கிட்டத்தட்ட ஒரு 35 மினிட்ஸ் 180 டிகிரியில் பேக் பண்ணிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். எப்போவுமே இதை பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ரீஹீட் பண்ணுங்கள், கிட்டத்தட்ட ஒரு 10 மினிட்ஸ் 250 டிகிரியில். அதுக்கப்புறமா டூத் பிக்கை வச்சு பாருங்கள். இது வந்து ஒட்டாமல் வந்துச்சுன்னா பர்ஃபெக்டாக பேக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ கொஞ்ச நேரம் ஆறட்டும். நீட்டாக க்ளீனாக ஒரு காட்டன் கிளாத்தை போட்டு நீங்கள் கவர் கூட பண்ணி வச்சிடலாம். ஸோ இல்லை அப்படின்னா ரூம் டெம்பரேச்சரில் அப்படியே நம்ம ஆற விட்டுடலாம். சூடாக இருக்கும்போது சாக்லேட் சிப்ஸை வந்து போடும்போது அது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கப் கேக் மேலே அப்படியே அழகாக வந்து ஒட்டிக்கும். ஸோ பார்க்குறக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் சாக்லேட் சிரப் கூட நீங்கள் மிடில் ஒரு கேவிட்டி மாதிரி பண்ணி அப்படி கூட ஊற்றி குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இப்போது இது பாருங்கள் ஆறிடுச்சு. ஜென்டலாக நம்ம வந்து அந்த கத்தியை வச்சு எடுக்கும்போதே ஈஸியாக டிமோல்ட் ஆகிடும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த அளவுக்கு பஞ்சு மாதிரி இருக்கும். ஈவன் நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணுறதை விடவே, ஏன்னா ஆயிலெலாம் ஈஸ்டெல்லாம் வந்து போட வேண்டியது வரும். ஸோ அதனால் உங்களுக்கு இது மாதிரி பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சூடாக இருக்கும்போது நம்ம சாக்லேட் சிப்ஸ் வைக்கும்போது பர்ஃபெக்டாக அப்படியே லைட்டாக மெல்ட் ஆகி அதில் ஒட்டிடும். ஸோ நான் சொன்ன மாதிரி 3 to 4 டேஸ்க்கு கெட்டு போகாது. இதில் வந்து நீங்கள் பவுடர் சுகரில் டிப் பண்ணலாம். இல்லை அப்படின்னா ஏதாவது சாக்லேட் சிரப் வந்து மேலே ஊற்றி சாப்பிட்லாம். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே 1900 ரெசிபிஸ் இருக்குது. 2012லேருந்து ரன் பண்ணுறோம். சவுத் indian food ஸ்டார்ட்ங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸாக ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட 8000 ரெசிபிஸ் இருக்குது.